Dear in Christ, நாம் ஜெபத்தை குறித்து அநேக காரியங்களை ஆராய்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாய் கடைசி நாட்களில் தாவீதை குறித்து அவர் ஜெபத்தை குறித்தும் பார்த்தோம், தானியேலின் ஜெபத்தை குறித்து பார்த்தோம். இன்று நாம் வேதத்தில் முதலாவதாக பிறந்த ஒரு மனிதனை குறித்து அவரின் ஜெபத்தை குறித்து நாம் பார்க்க போகிறோம். ஜெபம் என்பது நாம் தேவனோடு கூட பேசுவது. தேவனோடு கூட நாம் அவருடைய சந்நிதியில் அவருக்கு முன்பாக நின்று நம் வேண்டுதல்களை, நம் தேவைகளை அறிக்கை செய்வதுதான் ஜெபம். அப்படி ஜெபம் செய்த ஒரு நபரை குறித்து தான் நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். அவருடைய வாழ்க்கையில் நடந்த காரியங்கள், அது நிமித்தமாய் தேவன் அவரை எவ்வாறாக தண்டித்தார், அதனால் அவர் தேவனிடத்தில் எப்படி முறையிடுகிறார், ஏன் முறையிடுகிறார், முறையிட்டது நிமித்தமாய் கர்த்தர் அவருக்கு என்ன நன்மைகளை கொடுத்தார், நாம் அப்படிப்பட்ட ஜெபத்தை செய்யலாமா செய்யக்கூடாதா என்பதை குறித்து நாம் இப்பொழுது ஆராய்ந்து பார்க்க போகிறோம். நான் சொல்வார் சொல்லுவது யார் என்று உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். வேதத்தில் பார்க்கிறோம், காயினை குறித்து நாம் பார்க்கும்போது ஆதியாகமம் நாலாம் அதிகாரம் வசனம் பதிமூன்றிலிருந்து நாம் பார்ப்போமேயானால், ஆபேலை கொன்றது நிமித்தமாய் கர்த்தர் காயினின் வாழ்க்கையில் சாபத்தை கொண்டு வருகிறார். அப்பொழுது ஆண்டவர் பேசுகிற வார்த்தை, இந்த பூமியில் நீ சபிக்கப்பட்டிருப்பாய், நீ நிலத்தை பயிரிடும்போது அது தன் பலனை இனி உனக்கு கொடாது, நீ பூமியில் நிலையற்று அலைகிறவனாய் இருப்பாய் என்றார். அப்பொழுது காயின் கர்த்தரை நோக்கி, எனக்கு இட்ட தண்டனை என்னால் சகிக்க முடியாது என்று அவருக்கு தேவன் கொடுத்த சாபத்தின் நிமித்தமாய் அங்கே காயின் தேவனோடு கூட முறையிடுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. காயினின் ஜெபத்தை குறித்து நாம் ஆராய்ந்து பார்ப்போமேயானால், காயின் வந்து அவருடைய தண்டனைகள் நிமித்தமாய்தான் கர்த்தரிடத்தில் ஜெபிக்கிறதை நாம் இங்கே பார்க்க முடிகிறது. சுய நியாயப்படுத்துதல், அவர் வந்து ஜஸ்டிஸ்க்காக, அவருடைய செல்ஃப் ஜஸ்டிஸுக்காக, தண்டனையிலிருந்து தப்பித்து கொள்வதற்காக தேவனிடத்தில் முறையிடுகிறதை பார்க்க முடிகிறது. தான் செய்த தவறை குறித்து அவருக்கு எந்த வருத்தமும் இல்லை.
என்று நாம் கூட இப்படிதான் ஜெபித்து கொண்டிருக்கிறோம். நாம் செய்கிற பாவத்தின் நிமித்தமாய், தவறின் நிமித்தமாய் நாம் மனம் திருந்தாதபடிக்கு, மனம் வருந்தாதபடிக்கு, மனம் திரும்பாதபடிக்கு தேவனிடத்தில் இன்னும் அதிக நன்மைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தோடே கூட ஜெபித்து கொண்டிருக்கிறோம். காரணம் தண்டனை பயம். ஆண்டவர் தண்டித்து விடுவார் என்கிற பயத்தில் நாம் இப்படிப்பட்ட ஜெபங்களை செய்து கொண்டே இருக்கிறோம். காயினை போல ஒரு நாளும் நாம் இப்படி இருக்கக்கூடாது. ஒருவேளை பாவம் செய்திருப்பீர்களானால் தேவனிடத்தில் நீங்கள் உங்கள் செயலுக்காக நீங்கள் பொறுப்பேற்றுக் கொள்ளுங்கள். நான் தவறு பண்ணிட்ட ஆண்டவரே, சங்கீதம் ஐம்பத்தி ஒன்னில் சொல்வது போல, தேவனே உமது கிருபையின்படி எனக்கு இரங்கும், உமது மிகுந்த இரக்கங்களின்படி என் மீறுதல்கள் நீங்க என்னை சுத்திகரியும், என் அக்கிரமம் நீங்க என்னை முற்றிலும் கழுவி என் பாவம் அற என்னை சுத்திகரியும், என் மீறுதல்களை நான் அறிந்திருக்கிறேன், என் பாவம் எப்பொழுதும் எனக்கு முன்பாக நிற்கிறது. ஆமென். பாவத்தை ஒரு நாளும் மறைக்க நினைக்காதீங்க. பாவத்தை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று வேதம் சொல்கிறது. ஆம் தேவ பிள்ளைகளே, தேவனிடத்துல பாவத்தோடு கூட அந்த பாவத்தை மறைத்து, இந்த பாவமே செய்யாதபடிக்கு, ஒன்றுமே செய்யாதபடிக்கு தேவனிடத்துல ஏமாற்றி மாய்மாலமாய் ஜெபம் செய்து நன்மைகளை பெற்றுக்கொள்ளலாம் என்று ஆசைப்படாதீங்க. அநேகர் ஜெபிக்க கூப்பிடும்போது இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் என்னிடத்தில் ஜெபிக்க கூப்பிடுவார்கள். ஆனால் கர்த்தர் பேசுவார், இந்த பாவத்தை விட சொல்லு, அதிலிருந்து மனம் திரும்ப சொல், அப்பொழுது நான் அவர்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுப்பார். அதற்கப்புறம் அதை சொல்லி அவர்களுக்கு பாவ மன்னிப்பு கேட்க வைத்து அவர்களை தேவனோடு ஒப்புரவாக்கும் போது தேவன் அவர்கள் வாழ்க்கையில் இருக்கிற தடைகளை கர்த்தர் மாற்றி போடுகிறார். ஆமென். நிச்சயமாய் காயினை போல பாவத்திற்கு பொறுப்பேற்காதபடிக்கு, நான் செய்யவே இல்லை, எனக்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லை என்று சாதிக்காதபடிக்கு நீங்கள் சத்தை நீங்கள் செய்கிற தவறை உணர்ந்து தேவனிடத்தில் உண்மையாய் நீங்கள் மனம் திரும்பும்போது கண்டிப்பாக என் தேவன் உங்களுக்கு மன்னிப்பை அருளச் செய்வார். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா போராட்டங்களையும் என் தேவன் மாற்ற வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். தைரியத்தோடு கூட, நம்பிக்கையோடு கூட உண்மையோடு கூட உங்கள் பாவங்களை ஒற்றுக்கொள்ளுங்கள். தேவனுக்கு முன்பாக ஒன்றும் மறைவானது இல்லை, எல்லாம் வெளியரங்கமாய் இருக்கிறது என்று வேதம் சொல்கிறது. அவருக்குள் நாம் மறைந்திருக்கிறோம், நமக்குள் அவர் மறைந்தில்லை. அதனால உங்கள் பாவங்களை அறிக்கை செய்யுங்க. அறிக்கை செய்துட்டு நீங்கள் ஜெபம் பண்ணீங்கன்னா உங்கள் ஜெபம் கேட்கப்படும். இல்லை என்றால் காயினை போல நீங்கள் ஓடி ஒளிந்துதான் வாழ வேண்டிய சூழ்நிலை வரும். தேவனிடத்துல உங்கள் அன்பை காட்டுங்க. வேதம் சொல்கிறபடி அன்பு திரளான பாவங்களை மூடும். ஒரு அன்கண்டிஷனல் லவ் நம் தேவனிடத்தில் இருக்கிறது. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத ஒரு அன்பு தேவனிடத்தில் இருக்கிறது. அந்த அன்பு உங்கள் எல்லா பாவங்களையும் அது மூடி போடும் என்று வேதம் சொல்கிறது. ஒன்னு யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் நாம் பார்க்கும்போது வேதம் இவ்வாறாய் நமக்கு வெளிப்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் கர்த்தர் சொல்கிற வார்த்தை, நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார். ஆமென். நம் பாவத்தை அறிக்கை செய்யும் போது கர்த்தர் நிச்சயமாய் நம் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா போராட்டங்களையும் பிரச்சனைகளையும் பாடுகளையும் நிந்தைகளையும் அவமானங்களையும் கர்த்தர் மாற்றி போடுவார். ஒரு ஸ்திரமுள்ள வாழ்க்கை வாழ, ஒரு நம்பிக்கையான வாழ்க்கை வாழ, ஒரு ஹானஸ்டாய் இந்த பூமியில எல்லாருக்கும் முன்பாக நீங்கள் தலை நிமிர்ந்து வாழ கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். இன்னொரு வசனம் பார்க்கலாம். ரெண்டு கொரிந்தியர் ஏழாம் அதிகாரம் வசனம் பத்து இவ்வாறாய் சொல்கிறது, தேவனுக்கு ஏற்ற துக்கம் பின்பு மனஸ்தாபப்படுகிறதுக்கு இடமில்லாமல் ரட்சிப்புக்கு ஏதுவான மனம் திரும்புதலை உண்டாக்குகிறது. லௌகீக துக்கமோ மரணத்தை உண்டாக்குகிறது. உலகத்தின் துக்கத்தையே நினைச்சிட்டு இருக்காதீங்க. மனம் திரும்பணும் அப்படின்னு உங்களை உங்களை நீங்கள் ஒப்பு கொடுங்கள். மனம் திரும்புதலுக்கு ஏதுவான ரட்சிப்புக்கு ஏதுவான காரியத்தை யோசிக்க ஆரம்பிங்க. உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் கண்டிப்பாக ஆசீர்வதிப்பார். ஒரு நாளும் உங்களை கைவிட மாட்டார், உங்களை குற்றப்படுத்த மாட்டார்.
உங்களை வாளாக்காமல் கர்த்தர் தலையாக்குவார், கீழாக்காமல் மேலாக்குவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். காயினின் ஜெபத்தை கற்றுக்கொண்டிருக்கிறோம். காயினை போல குற்றத்தை மறைத்து இல்லை ஒப்புக்கொள்ளாமல் ஜெபித்து நன்மை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படாதீங்க. உங்கள் குற்றத்தை ஒப்புக்கொள்ளுங்க, உங்கள் பாவத்தை ஒப்புக்கொள்ளுங்க. ஆண்டவர் மன்னிக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அவருடைய ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்ற வார்த்தையின்படி கர்த்தர் ஒரு சுத்திகரிப்பை உங்கள் வாழ்க்கையில் கொடுக்கும்போது எல்லா தடைகளும் உங்களை விட்டு நீங்கி போகும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து நிறைவாய் வழி நடத்துவார். God bless you.